தமிழ்நாட்டில் வந்து கறிக்கோழியை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து அதாவது நிறுவனங்கள் வந்து கோழி குஞ்சு கொடுத்துருவாங்க, அதுக்கான தீவனத்தை கொடுத்துருவாங்க.
ம், ம்.
இவர்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் வந்து அதை வளர்த்து கிடைக்கக்கூடிய வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கோழிக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா. இது பண்ணலனாலும் நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை எடுக்கலையா?
ஒன்னாம் தேதியிலிருந்து வந்து இவர்கள் வந்து வேலை நிறுத்த போராட்டம், நாங்கள் வந்து கோழியை வந்து இனி வளர்த்து தர மாட்டோம்னு சொல்லி அறிவிப்பு தராங்க.
ம்.
ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து இங்க
இந்த கூலியை உயர்த்தி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு போராட்டம் செய்வதற்கு கைதா?
கைது. கைதோட இல்லைங்க, இது சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த சிறைப்படுத்துனது கூட வந்து கொடூரம் என்னன்னா, திருப்பூர் பகுதியில் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் எவ்வளவு கொடூர சிந்தனை படைத்தவர்களாக இருப்பார்கள்.
ஓ! ம்.
விவசாயிகளுக்கு இந்த பொங்கல் தான் வந்து ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு ஒரு திருநாள்.
ம்.
அந்த நேரத்துல நான் திராவிட பொங்கல் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற முதலமைச்சர் வந்து விவசாயிகளை சிறைப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல, இந்த அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் முதலமைச்சருக்கு போகுமா என்ன?
இப்ப முதலமைச்சருக்கு என்னதான் தெரியும்? எதுவுமே தெரியாத முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா?
உலகெங்கிலும் உள்ள ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராகவேந்திரன் பன்னீர்செல்வம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உழவர் உரிமை இயக்கத்தின் மாநில தலைவர் குண்டாஸ் விவசாயி திரு அருள் ஆறுமுகம் அவர்கள். வணக்கம். நான் இந்த பெயருக்கு முன்னாடி குண்டாஸ் விவசாயி அப்படின்னு ஏன் வந்ததுன்ற காரணம் தெரியும் தெரியும் இருந்தாலும் அதனுடைய பின்புலம் என்னன்றதை நம்ம அடுத்தடுத்த கேள்விகள்ல நான் முன்வைக்கிறேன்.
வணக்கம்.
அதற்கு முன்பாக இப்பொழுது பொங்கலை முன்னிட்டு பொங்கலுக்கு முன்பாகவே பல விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த கோழி பண்ணை பண்ணையாளர்கள் தான் அதிகமாக கைது செய்யப்பட்டிருக்காங்கன்ற செய்தியை பார்த்திருந்தோம். அதனோட முழு விவரம் என்ன, ஏன் கைது செய்யப்பட்டிருந்தாங்க, இப்ப என்ன நிலையில இருக்குது அப்படின்றதுல இருந்தே போயிடலாமா?
தமிழ்நாட்டில் வந்து கறிக்கோழியை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து அதாவது நிறுவனங்கள் வந்து கோழி குஞ்சு கொடுத்துருவாங்க, அதுக்கான தீவனத்தை கொடுத்துருவாங்க.
ம், ம்.
இவர்கள் வந்து நாற்பத்தஞ்சு நாளில் வந்து அதை வளர்த்து அதுக்கான அதை வந்து அந்த எந்த நிறுவனம் அந்த கோழி குஞ்சு கொடுத்ததோ அவர்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்கும். ஒரு இருபது நிறுவனங்கள் இருக்குது, பெரு நிறுவனங்கள் இருக்காங்க. அந்த நிறுவனங்கள்ல யாரோட ஒருத்தரோட இவங்க ஒப்பந்தம் இருக்கும்.
ம். ம்.
இவர்கள் வந்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு முறை வந்து இவங்க இந்த மாதிரி கோழி குஞ்சுங்களை வாங்கி அதை வந்து வளர்த்து கொடுக்க முடியும்.
ம். ஓகே.
ஆஹ் அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த வளர்த்து கொடுக்குறவங்களுக்கு, இந்த கறிக்கோழியை வளர்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கோழிக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா.
ஒரு கிலோவுக்கு அது அது வளருவதற்கு எத்தனை நாள் எடுத்துக்கும்?
ஒரு கிலோவுக்கு நாற்பத்தஞ்சு நாட்கள் ஆகும்.
நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துக்கும். எவ்வளவு செலவு நீங்க செய்வீங்க? அதாவது கோழி வளர்ப்பதற்கு ப பண்ணையில இருக்கவங்க எவ்வளோ செலவு செய்வாங்க?
இந்த பண்ணை வடிவமைக்கிற செலவு என்ன என்னோட விவசாயியுடைய செலவு.
சரி.
அதில் கீழே போடக்கூடிய அந்த அந்த தென்னையினுடைய நார் போடுவாங்க, இல்லை அப்படின்னா நெல் உமி போடுவாங்க, அதுவும் விவசாயியுடைய செலவு.
ம், ம். ம்.
தண்ணி அதுக்கு கொடுக்குறாங்க, அதுவும் விவசாயியோடது.
ம்.
மின்சாரம் அதுவும் விவசாயியோடது.
ம், ம்.
நிறுவனங்கள் வந்து அந்த கோழி குஞ்சை கொடுப்பாங்க. அது வந்து ஒரு நாற்பது கிராம் அளவில் இருக்கணும்.
ஓ! சரி.
ஆனால் அவங்க நாற்பது கிராம் அளவு கொடுக்க மாட்டாங்க.
ம், ம்.
அது அது ஒரு தனி பிரச்சனை, தனியாக பேசுவோம்.
ஓ! அ ஓஹோ!
இந்த கோழி குஞ்சை கொடுத்துருவாங்க, தீவனம் கொடுப்பாங்க.
ம்.
சில நேரங்களில் மருந்தை கூட வந்து விவசாயிகள் வாங்கி அந்த கோழி குஞ்சுக்கு அவங்க செலுத்தணும். ஏன்னா இறந்து போச்சு அப்படின்னா இவர்களுக்கு தான் வந்து பெனால்ட்டி வரும் அப்படிங்கிறதுனால விவசாயிகள் வந்து கொடுத்ததை நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து முதல்ல அந்த பத்து நாட்கள் வந்து ரொம்ப கேர் எடுத்து அதை பார்க்கணும்.
ம்ஹ்ம். ஓஹோ! ம்ஹ்ம்.
அது ஒருவேளை வந்து அதிகமான வெளிச்சத்தை கொடுத்து அதுக்கான சூடு பண்ண சூடாக வச்சுட்டு இருக்கணும். அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
இவ்வளோ கடினமான உழைப்பில் இவ்வளோ எல்லாமே விலைவாசி ஏறிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கடந்த பத்து வருஷத்துக்கு மேலே இந்த கறிக்கோழியை வளர்த்து கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வெறும் ஆறு ரூபாய் ஐம்பது பைசா மட்டும்தான் இந்த நிறுவனங்கள் கொடுத்துட்டு இருக்கு.
ம்ஹ்ம். சரி.
ஆனால் இந்த நிறுவனங்கள் வெளியே விற்கிறது என்ன விலைன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ நாங்க ஒரு ஒரு கன்சியூமரா வெளியில போயிட்டு வாங்கணும்னா இருநூத்தி அறுபதுல இருந்து இருநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் ஒரு கிலோ கோழி, கறிக்கோழி வாங்குறோம். இங்க ஆறு ரூபாய் தான் குடுக்குறாங்க அப்படின்னா, எப்ப மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கே.
ஆமாம், இதுதான் பிரச்சனை. அப்போ இந்த விலையை வந்து இருபது ரூபாய்க்கு கொடுக்கணுங்கிறது தான் இந்த விவசாயிகளுடைய கோரிக்கை.
ம். இப்ப இந்த நிறுவனங்கள் என்பது வந்து அவங்க ஒரு ஏஜென்சியாக செயல்படுறாங்களா? இங்க உங்ககிட்ட ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கி இங்க குடுக்குறாங்க அப்படி.
ஆமாங்க, அப்படி கிடையாதுங்க.
ஆ.
இந்த நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணுன்னா, இவர்களே வந்து இந்த கோழி குஞ்சுகளை பொறிக்கிறதுக்கான அந்த இதை வச்சிருப்பாங்க.
சரி.
அவர்கள் அதை பொறிச்சு அதை கொண்டு வந்து அந்த கோழி குஞ்சை கொடுத்துட்டு தீவனங்கள் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம்.
இவர்கள் சார்பாக சில இதை வியாபாரத்துக்காக சில நபர்கள் வந்து இதை பார்த்து இவங்க என்ன நிலைமையில் இருக்குது என்ன இதுங்கிறத அடிக்கடி இவர்கள் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓ! ம். ஓகே. அதாவது இப்போ ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து தான் ஹோல்சேலா வெளியில போகும். பட் அந்த நிறுவனத்துக்கு கோழிய வளர்த்து குடுக்குற வேலைய தான் விவசாயிகள் பார்க்குறாங்க.
விவசாயிகள் பண்றாங்க.
அதுக்கு தான் அந்த ஆறு ரூபாய் போகுது.
இவர்களுக்கு வந்து கூலி தான் தராங்க. நீங்க சொல்லக்கூடிய மாதிரி வந்து அது வந்து வேற ஹோல்சேல் ரேட் அப்படிங்கிற வார்த்தை இங்க வராது.
ஓஹோ!
இது வந்து கூலி தான் விவசாயிக்கு தராங்க.
இவங்களுக்கு வராது. ஓகே.
அப்போ இந்த கூலி வந்து இவ்வளவு கம்மியாக இருக்குது, இதை வந்து நீங்க உயர்த்தி இருபது ரூபாயை கொடுக்கணுன்றதை வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து முன்னெடுக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
எல்லா நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ம்.
அவர்களை ஒருங்கிணைச்சு இந்த பிரச்சனை வந்து அரசுக்கு தெரியப்படுத்தி கொண்டு போறாங்க.
ம்.
ஆனால் அரசு வந்து பெரிய அளவில் இதில் இது பண்ணலனாலும் நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை எடுக்கலையா?
ஒன்னாம் தேதியிலிருந்து வந்து இவர்கள் வந்து வேலை நிறுத்த போராட்டம், நாங்கள் வந்து கோழியை வந்து இனி வளர்த்து தர மாட்டோம்னு சொல்லி அறிவிப்பு தராங்க.
ம்.
ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து இங்கே தலைமைச் செயலகத்தில் வந்து, அதாவது இந்த கால்நடை துறை முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டமும் நடத்துகிறாங்க.
ம்.
அப்போ வந்து இருபத்தொன்னாம் தேதி வந்து உங்களுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லி அரசு தரப்புல வந்து சொல்கிறாங்க.
ம்.
அந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இடைப்பட்ட காலத்தில் இந்த நிறுவனங்கள் வந்து விவசாயிகளை நிர்பந்திக்கிறாங்க. நீங்கள் வந்து அவசியம் கோழி குஞ்சு இறக்கி தான் ஆகணும், எங்களோட நீங்கள் வந்து ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டீங்க, நீங்கள் ஒப்பந்தம் மீறீங்கன்னு சொல்லி நாங்கள் உங்கள் மேலே வழக்கு தொடுப்போம், நீங்கள் ஏற்கனவே எங்களோட வந்து எங்ககிட்ட வந்து நீங்கள் பிளாங்க் செக் கொடுத்துருக்கிறீங்க, நாங்கள் உங்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்போம்.
ஒப்பந்தம். ம். கோழியை வளர்க்கறதுக்கு கூலி கொடுக்குறாங்க, இதுக்கு பிளாங்க் செக் வேணுமா?
அதுதாங்க நிறுவனங்களுடைய அடாவடித்தனம்.
இல்ல ஏதோ பேங்கிங்ல லோன் வாங்குறதுக்கு பிளாங்க் செக் கொடுக்குற மாதிரி இருக்கு.
அதுதான் நிறுவனத்தோட அடாவடித்தனம். அப்போ இந்த அடாவடித்தனத்துக்கு மத்தியில் தான் இந்த விவசாயிகள் வந்து இவ்வளோ க கடுமையான இதில் பாதிப்பில் இருக்காங்க.
ம்.
இந்த நேரத்தில் இவர்கள் இறக்குவதை வந்து இந்த விவசாயிகள், இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து உறுப்பினர்கள் வந்து நீங்கள் பேச்சுவார்த்தைக்குள்ளார ஏன் இறக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து இவர்கள் பேசும் பொழுது தடுக்கிறாங்க.
ம்.
காவல்துறை வருது.
இல்ல ஒரு பேச்சுவார்த்தை நடந்தா தானே கூடுதலாக கொடுக்கலாமா? இல்ல ஒரு சம் அமௌண்ட்குள்ள வந்து நிப்பாங்க இல்லையா? பேச்சுவார்த்தை நடந்தா.
ஏதாவது ஒரு ஒரு சமரசம் வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கும்.
ம். ம்.
அப்போ அந்த அதுக்கான வேலை செய்யாமல் இவர்கள் வந்து தொடர்ச்சியாக தனிப்பட்ட முறையில் வந்து விவசாயிகளை மிரட்டக்கூடிய வேலைகள் செய்கிறாங்க.
ம்.
காவல்துறை வந்து இவர்கள் போய் தடுக்கும் பொழுது வராங்க, வந்து பேசிட்டு சரிங்க நீங்கள் திருப்பி கொண்டு போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் திருப்பி கொண்டு போகிறாங்க. ஆனால் அடுத்த நாள் வந்து வழக்குகள், பொய் வழக்குகளை போட்டு இந்த மாதிரி வண்டியை உடைச்சாங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசினாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தின் சார்பாக சில நபர்களை வந்து வழக்கு கொடு கொடுக்க சொல்லி, புகார் கொடுக்க சொல்லி காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சுட்டு, ஈசன் முருகசாமி அவர்கள் வந்து அந்த அந்த சம்பவம் நடந்த இடத்துல இல்லை, அவர் வேற நிகழ்வுகளில் கலந்துட்டு போறார்.
ம். ம். ம்.
அவரை இரவோடு இரவாக வழியில வந்து கைது பண்ணி கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரம் அவர் எங்க வச்சிருக்கிறாங்கிறதையும் சொல்லாம திருட்டுத்தனமாக, இது ஒரு ஐயக்கத்தனம்.
ம்.
காவல்துறை வந்து சட்டத்துக்கு புறம்பான வேலையை வந்து இந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்குது.
இப்ப கூலியை உயர்த்தி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு போராட்டம் செய்வதற்கு கைதா?
கைது, கைதோட இல்லைங்க, இது சிறைப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த சிறைப்படுத்துனது கூட வந்து கொடூரம் என்னன்னா, திருப்பூர் பகுதியில் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் எவ்வளவு கொடூர சிந்தனை படைத்தவர்களாக இருப்பார்கள்.
ஓ! ம்.
விவசாயிகள் அப்படி என்ன குற்றம் பண்ணாங்க? இப்போ இவர்களை வந்து எட்டு ஒன்பது நபர்களை வந்து சிறைப்படுத்திருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு சிறையில் இல்லை, வெவ்வேறு சிறைகளில் இவர்கள் வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த போராடினதுக்கு இவர்களை சட்டத்துக்கு விரோதமாக செயல் செயல்களை வந்து காவல்துறையே செஞ்சு இப்போ சிறைப்படுத்தி
இல்ல இந்த புகார் கொடுக்கப்பட்டதுல என்னென்ன சொல்லப்பட்டது? வண்டி உடைச்சிருக்காங்க.
வண்டியை கல் எடுத்து உடைக்க வந்தாங்க, கொலை மிரட்டல் கொடுத்தாங்க, எங்களுக்கு கெட்ட வார்த்தையில பேசினாங்க, நிறுவனத்தார்கள் கொடுத்த புகார்.
ம். இதெல்லாம் அந்த நிறுவனத்து ஆட்கள் புகார் கொடுத்திருக்காங்க.
அப்போ இவ்வளவு நாட்களா போராடிட்டு இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து எந்த ஒரு பெரிய அளவுல ஒரு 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 மரியாதை கொடுத்த இல்லை எதுவுமே செய்யாம ஒரு நிறுவனம் வந்து புகார் கொடுத்தாங்கன்னு உடனே இரவோடு இரவாக கைது பண்ணி இது பண்ணியிருக்கிறது வந்து மிக கடுமையான.
ம். இல்ல இதுல இப்ப கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் அந்த கோழி வளர்ப்பில் ஈடுபடுபவர்களா? இல்ல போராட்டம் செய்தவர்களா?
க கோழி வளர்ப்பில் ஈடுபடுபவர்களும் இந்த விவசாய சங்கத்தை சார்ந்தவர்களும், இந்த விவசாய சங்கத்தில் இருப்ப
இல்ல இப்ப இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்கன்னா அப்ப கோழி வளர்க்க முடியாது. அது இவங்க எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு லாஸ் தானே நிறுவனங்களுக்கு, ஏன் புகார் கொடுக்க போறாங்க?
அப்போ நீங்கள் எங்களுக்கு சமமாக வந்து நீங்கள் கூலி உயர்வு கேட்கறத ஏற்றுக்க முடியுமா? நாற்பதாயிரம் விவசாயிகள் இருக்கிறாங்க, நாங்கள் பத்து விவசாயி தானே கைது பண்ணியிருக்கிறோம், மீதி விவசாயிகள் பயந்துட்டு எங்களுக்கு வேலை செய்வாங்கல்ல.
ம்.
அப்போது இந்த விவசாயிகளை வந்து கைது செய்து மிரட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது பண்ணிக்கிறாங்க. இது கடுமையான கண்டனங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா போராடு வந்து எங்கள் உரிமைக்காக தான் போராடி இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மக்கள் வந்து உரிமைக்காக தான் போராடினாங்க. அப்போது உரிமைக்காக போராடுறவர்களை தவறு செய்திருந்தால் நீங்கள் வந்து புகார் எடுத்துக்கோங்க, அந்த புகாரின் மீது நீங்கள் வழக்கு தொடுத்து பண்ணலாம்ல, எதுக்காக சிறைப்படுத்தணும்?
ம். ம்.
அப்போ சிறைப்படுத்துறது கடுமையான குற்றம். இன்னொன்று, விவசாயிகளுக்கு இந்த பொங்கல் தான் வந்து ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு ஒரு திருநாள்.
ம்.
அந்த நேரத்துல நான் திராவிட பொங்கல் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற முதலமைச்சர் வந்து விவசாயிகளை சிறைப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல, இந்த அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் முதலமைச்சருக்கு போகுமா என்ன?
அப்ப முதலமைச்சருக்கு என்னதான் தெரியும்? எதுவுமே தெரியாத முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா? மேல்மா விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டது முதலமைச்சருக்கு தெரியாது.
ம். அப்படிதான் சொ
மலப்பாம்பாடி ஏரியில மண் திருடி விவசாயிகளை சிறைப்படுத்தி இருக்கிறது முதலமைச்சருக்கு தெரியாது. இவர் போகக்கூடிய நிகழ்ச்சிக்கு மண் திருடி போட்டிருக்கிறாங்க, அது அதுக்கு எதிராக போராட்டுகிறாங்க, முதலமைச்சருக்கு தெரியாது.
ம்.
இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை சிறைப்படுத்திதான் தெரியாது. வேற என்னதான் தெரியும் முதலமைச்சருக்கு? எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு நாடகம் நடிக்கிறார் முதலமைச்சர்.
இல்ல, விவசாயிகளை
நாடகம் நடிச்சுட்டு நான் ஏதோ விவசாயிகளுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட விவசாயிகளுக்காக த இந்த திமுக அரசு பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்குது, நாங்க தான் அவங்களுக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கோம்னு சொல்லி கொண்டுதான் இருக்கிறாரு.
சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப அது என்ன, எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை ஸ்டுடியோல உட்காந்து படிச்சுட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. நிஜத்துல வந்து பாருங்க, நாற்பதாயிரம் விவசாயிகள் வந்து இந்த கோழி வளர்க்கக்கூடிய விவசாயிகளுடைய கோரிக்கைகள் ஏன் இன்னைக்கு வரைக்கும் செவி சாய்க்கல? இது விவசாயிகளை இந்த மாதிரி சிறைப்படுத்துறதுக்கு தான் காவல்துறைக்கு வந்து அமைச்சரா இருக்கிறாரா? காவல்துறை உங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறீங்களே, இவ்வளவு நடந்துட்டு இருக்குது இல்ல? கடந்த ரெண்டு நாட்கள வந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது, உண்ணாவிரதம் நடந்துருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட பதினஞ்சு மாவட்டத்துக்கு மேல வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, இந்த சிறை கண்டித்து, சிறைப்படுத்துறதை கண்டிச்சு. அப்போ உளவுத்துறை இவருக்கு கொடுத்துருக்கணும்ல, தினமும் உளவுத்துறை உங்களுக்கு கொடுக்குது இல்ல, எங்க போனீங்க இப்ப முதலமைச்சர்?
இப்ப எப்படியும் உளவு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்கும். ம்.
முதலமைச்சர் இதில் தலையிடணும்ல, தலையிடாம இன்னும் வந்து இத்தனை நாட்கள் வந்து சிறைப்படுத்தி அவர்களை வச்சிருக்கிறதுங்கிறது வந்து
தலையிட்டு நம்ம ஏன் நேரடியா முதலமைச்சர்கிட்டே போகணும்? கால்நடைத்துறை அமைச்சர்கிட்ட அந்த அங்க இருந்து கொண்டு போகலாம்.
கொண்டு போனாங்கல்ல கொண்டு போனாங்கல்ல அவர்கள் வந்து இதுக்கான வேலைகள் செய்யல, எங்களுக்கு இது சம்மந்தம் இல்லைன்றாங்க.
ம்.
அதாவது இந்த நிறுவனத்துக்கும் விவசாயிக்கும் இடையில் ஒரு ஏதாவது ஒரு சங்கமோ இல்லை ஏதாவது ஒரு நிறுவனம், அரசு சார்ந்த ஏதாவது ஒரு ஒரு துறையோ கிடையாது.
ம், ம், ம்.
இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க.
ம்.
எப்படி வந்து இந்த ஒப்பந்த சட்டம்னு சொல்லி விவசாயத்துக்கு வந்து வந்ததோ அந்த மாதிரி தான் இந்த கறிக்கோழிக்கான ஒப்பந்த ஒப்பந்தம் சட்டமே இல்லாமல் ஒரு ஒப்பந்தம் நடந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை ஒழுங்குபடுத்துறதுக்கான ஆணையம் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி இருக்குது.
இல்ல, இப்ப முட்டை விலையை நிர்ணயிக்கிறதுக்குன்னு ஒரு தனி சங் தனியான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மாதிரி கறி கோழிக்கும் இருக்கும்ல?
அது வெளியே விற்கிறதுக்கு தான், விவசாயிகிட்ட இருந்து வாங்குறதுக்கு இருக்கான்னு கேளுங்க.
ஓகே. ம்.
விவசாயிகிட்ட இருந்து வாங்கின பிறகு எங்க என்ன நடக்குதுங்கிறதான் இங்க அங்க அவங்க கிட்ட இருக்குது.
ரைட்.
இதே கறி கொடி கூட விவசாயிகிட்ட இருந்து வாங்கின பக்கம் விற்கிறதுக்கு அதுக்கப்புறம் அவர்கள்ட்ட ஆணையங்கள்லாம் இருக்கும்.
ம். ம்.
விவசாயிகிட்ட இருந்து வாங்குறதுக்கு எதுவும் கிடையாது.
அப்போ இதுக்கு ஆணையமே இல்லை. இது தன்னிச்சையாக
இல்ல, இது இன்றைக்கு தான் நடக்குதா? இல்ல காலங்காலமா எத்தனை ஆண்டுகள்?
காலங்காலமாகவே இந்த கறிக்கோழி வளர்ப்பு பிரச்சனை இப்படிதான் இருக்கு.
இல்ல அப்ப அப்படி என்றால் நம் நம்ம ஏன் அந்த நிறுவனங்களுக்கு நேரடியா கொடுக்கணும்? இல்ல வேற எங்கேயாவது நம்மளே ஒரு விற்பனை நிலையம் அ- அமைக்கலாம். இல்ல ஒரு கூட்டு சங்கமாக சேர்ந்து ஒரு விற்பனை நிலையத்தை உருவாக்கி சந்தைப்படுத்திக்கலாம் நேரடியா.
விவசாயிகள் வந்து கட்சியாகவும் சாதியாகவும் பிரிஞ்சு கிடக்கிறோம். அங்கங்க ஊர்ல அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்பதான் சங்கமாக ஒருங்கிணைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்க சொல்லக்கூடிய அளவுல வந்து வருங்காலங்களில் வந்து அந்த மாதிரி நிச்சயமா பண்றதுக்கான முயற்சிகளை வந்து இந்த சங்கங்கள் ஏற்படுத்தும்.
ம்.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த காவல்துறையோட அதிக அதிகாரத்தின் உச்சபட்சம் பார்த்தீங்கன்னா, சிறைப்படுத்துறவர்களை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறவங்களே இன்னைக்கு கைது பண்ணி கூட்டு வச்சிருக்காங்க திருப்பூர் பகுதியில.
இன்னும் விடுதலை ஆகலையா யாரும்? இல்ல, இப்ப இந்த பொங்கல் பண்டிகையின் போது யாரும் வெளியில இல்ல.
பொங்கல் பண்டிகையின் போது அந்த ஒன்பது விவசாயிகள் வந்து சிறைக்குள்ளார தான் இருக்கிறாங்க.
இன்றைய நிலை என்ன?
இன்றைய நிலையிலும் சிறையில் தான் இருக்கிறாங்க.
இப்போது வரை பேசிக் கொண்டிருக்கும் வரை.
இப்போது வரைக்கும் இந்த பேசிட்டு இருக்கிற நிலையில சிறையில் இருக்காங்க. அது போக நேத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி உண்ணாவிரதத்தில் இருந்த இருபதுக்கும் மேற்பட்ட இன்னைக்கு திருப்பூர்ல நடந்தது அந்த விவசாயிகளை கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க.
ம்.
அப்போ நீங்க உரிமைக்காக போராடக்கூடாது, போராடினாலும் கைது பண்ணுவோம் அப்படிங்கிறது
சார், இப்போ காவல்துறையில வந்து ஒரு புகாரை நீங்க கொடுக்குறீங்கன்னா வீடியோ காணொலி ஆதாரம் கொடுத்தாலுமே கூட ரொம்ப யோசிச்சு விசாரிச்சு தான் கைது செய்வாங்க. அவ்வளவு சீக்கிரத்துல கை கைது செய்ய மாட்டாங்க. ஆனா நீங்க உங்க வண்டியை உடைச்சாங்க, எங்களை கெட்ட வார்த்தை திட்டினாங்கன்ற எழுத்துப்பூர்வமான புகாருக்கே இவ்வளவு பெரிய நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க? வேற ஏதோ நடந்திருக்கு இல்ல?
அப்படின்னு. அப்ப இவர்கள் வந்து காவல்துறை வந்து மக்களுக்காக வேலை செய்யல, கார்பரேட் நிறுவனங்களுக்காக வேலை செய்யுதுங்கிறது தான் சொல்ல முடியும் இந்த இடத்துல.
இல்ல, ஒருவேளை வேற ஏதாவது காணொலி ஆதாரங்களோ இல்ல தாக்குன மாதிரி வண்டியை உடைச்ச மாதிரி ஏதாவது காணொலி இருக்குதோ, அதனாலதான் கைது பண்ணிருக்காங்க.
எந் எந்த ஆதாரமும் இல்லை. எங்க மேல ஒரு பொய் வழக்கு போட்டாங்க. திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை எங்க மேல ஒரு பொய் வழக்கு போட்டாங்க.
அப்ப இது முழுக்க பொய் வழக்குன்றீங்க.
பொய் வழக்கு. மலப்பாம்பாடிங்கிற ஒரு ஏரியில இருந்து மண்ணு திருடுறாங்கன்னு சொல்லி நாங்க வந்து அந்த திமுகவுடைய இளைஞரை மாநாட்டுக்கு தயார்படுத்திட்டு இருக்கிற அந்த திடலுக்கு சமன்படுத்த பலாயிரம் டன் மண்ணை வந்து அதில் கொட்டுறாங்கன்னு சொல்லி நாங்கள் புகார் கொடுக்குறோம்.
ம்.
ஆனா அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காம வேற ஒரு சம்பந்தமே இல்லாத பகுதியில் ஒரு பொய் புகாரை கொடுத்து காவல்துறை வந்து எங்களை சிறைப்படுத்து.
என்ன புகார் அது?
அதாவது தமிழக முதலமைச்சருடைய அம்மாவை வந்து கேவலமான வார்த்தைகள் பேசினதாகவும், காலாவதியாகி போன எட்டு வழிச்சாலையை பற்றி பேசினதாகவும் வந்து இந்த ஒரு புகார்.
ம்.
இது வந்து காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சார்பு ஆய்வாளரே வந்து இந்த புகாரை கொடுக்குறாரு. அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் வந்து இதை புலனாய்வு அன்னைக்கு இரவோட எட்டு மணிக்கு சம்பவம் நடக்குது இரவு.
ம். ம்.
அடுத்த நாள் காலையில நாலு மணிக்கு வந்து விவசாயிகள் அனைவரும் வீட்டுல வந்து வேட்டையாடப்படுறோம்.
என்ன சொல்றீங்க? இல்ல, மத்திய அரசுல இருந்து இடில இருந்து ஒரு லெட்டர் வந்து தலை தலைமைச் செயலகத்துக்கு வந்திருக்கிறது, டிஜிபிக்கு வந்திருக்கிறது. கே என் நேரு மீது விசாரணை செய்யுங்க, வழக்கு பதியுங்க அப்படின்னு. அதுவே இன்னும் அப்படியே தான் கிடப்புல தான் கிடக்கு. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா அப்படியே முன்னுக்கு முரணாக இருக்கிறது.
காவல்துறை சட்டத்திற்கு வேலை செய்யல. திரு குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஆட்சி நிர்வாகமே வந்து சட்டத்திற்காக வேலை செய்யல, அமைச்சருக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
யாரு? ஏ அமைச்சர் ஏவா வேலுக்கா?
அமைச்சர் ஏவாவேலுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
என்ன சொல்றீங்க?
அப்போ எல்லாமே வந்து சட்டம் சாமானியனுக்கு வேறு, அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு வேறு.
ம்.
அந்த மாதிரிதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எங்களை எப்படி பொய் வழக்குல க சிறைப்படுத்தினாங்களோ அதே மாதிரிதான் ஈசன் முருகசாமி உள்ளிட்டவர்களை வந்து சிறைப்படுத்திருக்கிறாங்க.
இல்ல. அது என்ன சார், விவசாயிகள் மேல மட்டும் தான் எப்பயுமே இந்த பொய் வழக்குன்றது பாயுமா?
விவசாயிகள் தாங்க ஏமாந்தவர்கள், விவசாயிகள் தாங்க ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்க, விவசாயிகள் தான் பிரிஞ்சு கிடக்குறாங்க. காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த திமிர்ல, அந்த அகங்காரத்துல வந்து தொடர்ந்து விவசாயிகள் வந்து உரிமைக்காக போராடக்கூடிய விவசாயிகளை வந்து குறிவைத்து தாக்கப்படுறாங்க. மேல்மால குண்டர் சட்டம் போட்டாங்க, எதுக்காக போராடணும்?
ம்.
எங்க நிலம், நாங்க சிப்காட்டுக்கு நிலம் தர முடியாது அப்படின்றதான் போராட்டம்.
ம், ம். ம்.
இதுக்கு குண்டர் சட்டம் அளவுக்கு போறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள விவசாயிகளுக்கு எச்சரிக்கை தராங்க.
அன்றைக்கு உங்கள் மீது அ- அன்றைக்கு தான் குண்டர் சட்டம் பாஞ்சதுன்னு நினைக்கிறேன். அந்த சமயத்துல அமைச்சர் ஏவாவேலு அவர்கள், நான் முதலமைச்சரிடம் பேசி எங்கள் மாவட்டத்திலுடைய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் ஏன் போட்டீங்க, அதை நீக்குங்கன்னு நான் பேசி அதை நீக்கியிருக்கேன். அதனால இந்த மக்கள் எல்லாமே, இந்த விவசாயிகள் எல்லாமே பாராட்டு, திமுக அரசுக்கு குறிப்பாக முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க என்று சொன்னார்.
அது என்ன நடந்ததுன்னா, ஏழு விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடப்படுது.
ம்.
போடப்பட்டு அந்த குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களை அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், செய்யார் சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி அவர்களுடைய அந்த அவருடைய ஆட்கள் போயிட்டு, நீங்க அமைச்சரை பார்த்து ஒரு நாங்க இனிமேல் போராட மாட்டோம்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி கொடுங்க, இதை குறிப்பெடுத்துங்க, நாங்க இனிமேல் போராட மாட்டோம், நாங்க பிறர் தூண்டுதலால் தான் போராட்டம் நடத்தணும்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு மன்னிப்பு கடிதத்தை அமைச்சரிடம் கொடுங்கன்னு சொல்லி அந்த ஆறு விவசாயிகளுடைய குடும்பத்தாரை வந்து அழைத்துட்டு போய் அங்க அந்த நாடகத்தை தான் அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் நடத்தினார்.
ம். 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 ஓ.
அப்படி நாடகத்தை நடத்திட்டு தான் அந்த இடத்துல சொல்றாரு, பாருங்க விவசாயிகள்லாம் வந்து என்கிட்ட கேட்டுருக்கிறாங்க, நான் முதலமைச்சர்கிட்ட பரிவோடு எடுத்து சொல்லி நாங்கள் கரிசனத்தோட விவசாயிகளை வந்து விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணாரு.
இல்ல, இது அந்த விடுதலையான விவசாயிகளோ அல்ல குடும்பத்தை சார்ந்தவர்களோ அதுக்கு பிறகு இதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
அதுக்கு விஷயம் என்னன்னா, தேவன் அப்படிங்கிற ஒரு விவசாயியுடைய அப்பா, அவர் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல, அவரை வந்து வண்டியில அழைச்சிட்டு போகும் பொழுது பொதுவாக எல்லா விவசாயியும் வந்து வாங்க பிடிஓ ஆஃபீஸுக்கு போகலான்னு கூப்பிட்டு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் வாங்க எம்எல்ஏ ஆஃபீஸ் போகலான்னு கூப்பிட்டு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் வாங்க அமைச்சர் பார்க்கலாம், இப்படிதான் வந்து பொய் சொல்லி தான் ஒவ்வொரு இடத்துல இருந்து அவங்கள கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.
எப்படி நம் நீங்க சொல்றதை நான் எப்படி நம்புறது? ம். ம். ம், ம். ம்.
இதுல தேவனுடைய அப்பா எழுபத்தஞ்சு வயசுல இருக்கிறவரை சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நீங்க இப்படி சொல்லுங்க, அருள் தான் வந்து எங்க பையனை கூட்டு போறான்னு சொல்லுங்கன்னு சொல்லி அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் வந்து அந்த அந்த ஒரு நேர்காணல் பேசிட்டு இருக்கும் பொழுது இவர் வந்து அங்க சொல்றார்.
ம்.
வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய சில செய்தி நிறுவனங்கள் போய் அவரை கேட்கும் பொழுது, என்னை இப்படி சொல்ல சொன்னாங்க, அதனாலதான் நான் சொன்னேன்னு சொல்லி அவர் சொல்றார்.
செய்தியில.
செய்தியில சொல்றார் அவர்.
ஆனா வெளியே வந்ததா அது?
காணொலி காணொலி வெளியே வந்தது.
ம்.
சரிங்களா? அவர் வந்து என் நான் வந்து சொல்லலை, என்னை வந்து சொல்ல சொல்லி சொன்னாங்க, என் பையன் வெளியே வரணுன்றதுக்காக நான் இப்படி சொல்லிட்டேன் அப்படின்றத அவர் சொல்றார்.
ம்.
அப்போ இவர் வந்து முழுக்க முழுக்க அந்த குண்டாசுக்கு பின்னாடி போட்டதுக்கு பின்னாடி அமைச்சர் ஏவ வேலு அவர்களுடைய தூண்டுதல் தான் தெளிவாக இருக்குதுங்கிறது.
அப்ப அவரே தான் போட சொல்லி அவரே தான் அதை நீக்கவும் சொல்றாரு.
ஆமாங்க, அவரே தான் போட சொல்றாரு. அதை ஏன் அவரே தான் நம்ம சொல்றோம்னா, முதல்ல செய்தியாளர் கேட்கும் பொழுது எனக்கு தெரியாது, நானே வந்து டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
ஆனா அதன் பிறகு ஒரு வார்த்தை விடுறாரு, சிப்காட் என்ன வானத்துல கட்ட முடியுமான்னு கேட்கிறாரு. அப்போ இவர் சிப்காட்டுக்கான தொழில்துறைக்கான அமைச்சரா?
ம்.
இல்ல இல்ல, இவருக்கும் இந்த குண்டாஸ்க்கும் சம்பந்தம் இல்ல.
இல்ல, இல்ல. சன் தன்னுடைய மாவட்டத்துல இப்படி ஒரு சிப்காட் வர வேண்டிய வர இருக்கிறது. ஒருவேளை இவரின் இவருடைய பரிந்துரையின் பேர்ல கூட அது வர வரலாம்.
அப்படி வருது இல்லைங்களா? அப்போ அப்போ வந்து இது இது பின்னாடி இவர் தான்.
அதனால அவருக்கு அந்த ஆதங்கம் இருக்கும். ஏன் அப்புறம் சிப்காட் இங்க கட்டாம வானத்துல கட்ட முடியுமான்னு கேட்டிருக்கலாம்.
அப்ப சோறு எங்கிருந்து எட்டுன்னு சாப்பிடுவார் அவரு? முழுக்க முழுக்க திருவண்ணாமலை மாவட்டம் அதிகப்படியான நெல் விளையக்கூடிய மாவட்டம். இது முப்போகம் விளையக்கூடிய பகுதி.
ம்.
இந்த பகுதியில் நான் சிப்காட் எடுக்கிறேன்றீங்க. நூத்தி இருபத்தஞ்சு நாள் மக்கள் போராட்டுக்கிறோம்ல, நீங்க இந்த மாவட்டத்தோட அமைச்சர் தானே, அமைச்சருங்கிற முறையில வந்து பேசணும்ல.
ம்.
பேசாம நீங்க பாட்டுக்கு முடிவெடுத்த என்ன அர்த்தம்? அப்ப என்ன நீங்க விவசாயம் என்ன மதிக்கிறீங்க? இன்னைக்கு வரைக்கும் இந்த விவசாயிகளை கூப்பிட்டு பேசல, விவசாயிகளாக தொடர்ச்சியாக அவரை பார்க்கறதுக்கு போயும்
இல்ல அவரே ஒரு விவசாயி. இப்ப புதி இல்ல அவர் விவசாயி தானே.
அப்படின்னு சொல்லிக்கிறாரு. விவசாய நிலம் வச்சிருப்பாருங்க, அவர் விவசாயம் பண்றாரா? அவர் என்ன ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் வச்சுட்டு கூலி தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரா? இன்னைக்கு இருக்கிற விவசாயி ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் வச்சிருப்பாங்க. இந்த நிலத்துல வேலை செஞ்சுட்டு பக்கத்து நிலத்துல போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க, அங்க ஒரு கூலி வருங்க.
இல்ல அவருக்கு வந்து இல்ல நூறு ஏக்கர் கூட வைத்திருக்கட்டும்.
அவர் என்ன அப்படியே பண்றாரு? ஆஹ்
ஒரு விவசாயிக்கு ஒரு வழி எப்படி இருக்கும் அப்படின்றது அவருக்கு தெரியும்ல.
அருமையா சொன்னீங்கல்ல. அப்ப அவர் நூறு ஏக்கர் வச்சிருக்கிறாருல்ல, நீங்க சொல்றபடி நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் வச்சிருக்கிறாருன்னு சொல்றீங்கல்ல, முதல்ல அவர் நிலத்தை கொடுக்கட்டுங்க சிப்காட்க்கு, அப்புறமா வாங்க ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுட்டு இருக்கிறவங்கிட்ட.
இல்ல நூறு ஏக்கர் கூட வச்சிருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ம். இல்ல சார், இப்ப இப்ப எ வ வேலு அவர்களுடைய நிலத்தை கொடுக்கலாமான்னு கேக்குறீங்க. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி பேருந்து நிலைய பிரச்சனையில எம்எல்ஏ உடைய இடம் அங்க பக்கத்துல நிறைய இருக்கு, அவருடைய இடத்த தானமா கொடுத்து இந்த நிலத்தினோட ரேட்டை ஏத்துறதுக்காக கொடுக்குறாருன்ற ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்றீங்க. இந்த பக்கம் சிப்காட்டுக்கு ஏவாவேலு நிலத்தை கொடுத்துருக்கலாமே நீங்க கேட்கும்போது அப்ப இந்த விமர்சனம் வரும்ல, பக்கத்துல இப்ப இவரோட நிலத்தோட ரேட்டை ஏத்துறதுக்காக கொடுக்குறாருன்னு கேட்பீங்க.
தெளிவாக இருங்க, தெளிவாக இருங்க. பக்கத்துல நிலம் வாங்கிட்டு ஊரான் நிலத்தை எடுத்துட்டு பண்றது வேற, உங்க நிலத்தையே நீங்க கொடுக்கறதுங்கிறது வேற. புரிஞ்சுக்கோங்க. நீங்க இருநூறு ஏக்கர் வச்சிருக்கீங்க, அருணாச்சல சர்க்கரை ஆலையோட இடத்த உங்க மகன் பேருக்கு வாங்கியிருக்கீங்கல்ல, தாராளமா ஒரு தொழிற்பேட்டை கொடுங்க.
ம், ம். ம்.
நீங்க அமைச்சர்கள் எல்லாரும் வச்சிருக்கீங்கல்ல, உங்களுடைய சொத்துக்களை வந்து முதல்ல நீங்க அரசுக்கு தேவையான இதுக்கு கொடுங்க. கொடுத்து நீங்க முன்மாதிரியா வாங்க, நாங்கெல்லாம் கொடுத்துருக்குறோம் மக்களை, நீங்களும் கொடுங்கன்னு சொல்லுங்க. ஊரா விட்டு நிலம் தான் உங்களுக்கு இனிக்கிறதா? ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வச்சுக்கிற விவசாயம் தான் இழிச்சு வாயினா? அப்போ இந்த குண்டா சட்டம் போட்டதுக்கு இவருடைய பேச்சுக்கள், இவருடைய செயல்கள் தான் வந்து தெளிவாக இவர் தான் பின்னாடி இருந்தார் அப்படிங்கிறது தெளிவாகிறது.
ம். ம்.
ஏன்னா இவர் முன்னாடியே உண்மையாவே மக்கள் மேல கரிசனம் உடையவராக இருந்தா நூத்தி இருபத்தைந்து நாளுங்க காத்திருப்பு போராட்டங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, வந்து பேசியிருக்கலாம்ல.
ம், ம்.
பேசாமே இருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல, அவர் விவசாயின்றது அது அதை விட்டுருங்க. அந்த குறைந்தபட்சம் அந்த தொகுதியினோட எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவருக்கு இல்லாத அக்கறை வேற யாருக்கு இருக்க போகுது? அவர் எப்படி விட்டு அவர் அவரு தான் அந்த வழக்க குண்டாஸ் போட சொல்லியிருப்பாருன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அவருடைய பேச்சுக்கள், அவருடைய செயல்கள், அவர் அருள் தான் வந்து தூண்டி விட்டாருன்னு எதுக்கு சொல்ல சொல்றாரு?
ஏன்னா அடுத்த தேர்தல் அவர் ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னா அந்த மக்கள் ஓட்டு போடணும். அப்பனா அந்த மக்கள் மீது எப்படி இவர் எதிராக நிற்பாரு?
விவசாயிகள் மீது அவர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கேவலமான ஒரு சிந்தனை, காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிக்கலாங்கிற திமிர்த்தனம், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
அப்போ விவசாயிகளை வந்து எது பண்ணாலும் சரி கடைசியாக காசு கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவர் செயல்பட்டிருக்கிறார்.
சரி. இப்போ உங்கள் மீது குண்டாஸ் வழக்கு போடப்பட்டது. ஆனா உங்கள் மீது மட்டும் நீக்குவதற்கு காலதாமதமானது. கோர்ட்டுக்கு போனீங்க. எவ- சில விவகாரங்கள் நடந்துச்சு. பிறகு எப்படி நீங்க அதுல இருந்து வெளியில வந்தீங்கன்றது விரிக்கும்.
அதாவது அவர் என்ன முயற்சி பண்ணார்னா, என்னை தனிமைப்படுத்தணும், நான் தூண்டி விட்டேன் அப்படின்ற மாதிரி கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணார்.
ம். ம். ம்.
ஆனா அவருக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தை பத்தின அடிப்படை அறிவே இல்லாத ஒரு நபர் அப்படின்றது அப்பதான் தெரியுது அமைச்சர் ஏவவேலுக்கு.
அமைச்சர் ஏவா வேலு சொல்றீங்க.
ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், திருவண்ணாமலை தொகுதியில இவர் போட்டியிட்டு தமிழகம் முழுசும் அமைச்சராக இருக்கிறார்.
ம். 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 ம்.
ஒரு இந்திய குடிமகனுக்கு அடிப்படை உரிமைகள் என்னன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
நாங்கள் எங்கேயோ இருந்து வந்து எங்களுடைய விவசாயிகள் என்ன மாதிரி பாதிக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு நான் ஆலோசனை வழங்குறது, அவருக்காக அறவழியில் போராடுவதற்கும் எனக்கு உரிமை உண்டு.
உண்டு. ம்.
நீ அங்கிருந்து இங்க வந்துட்ட அப்படின்னா ஏன் வரக்கூடாது? உங்களுக்கு மட்டும் உரிமை தெரியுது இல்ல? நான் திருவண்ணாமலை தொகுதியில ஜெயிச்ச உங்களுக்கு தமிழ்நாடு முழுசும் அமைச்சராகிறீங்களே, அது எப்படி உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் வழி கொடுத்துச்சு?
ம். ம். ம்.
அப்போ அடிப்படை உரிமைகள் ஒண்ணு இல்லையா எங்களுக்கு நாங்க வர்றதுக்கு?
இல்ல குறைந் குறைந்தபட்சம் திமுக எந்த மாவட்டத்துல போராட்டம் செய்தாலும் நீங்க அமைச் இவர் கட்சியில இருக்காருன்ற பேர்ல போய் நின்னு போராட்டம் செய்வது அது வாஸ்தவமான விஷயம்தான்.
ம்
அது போல ஒரு விவசாயி வேற மாவட்டத்துல இருந்து வர்றதுல தப்பு இல்லதான்.
வரும் பொழுது அப்ப என்னை வந்து இவர் தூண்டி விட்டாருன்னு சொல்லி தனிமைப்படுத்துவதற்காக என் மீது மட்டும் இருந்த குண்ட சட்டத்தை நீக்கல.
அது அது மாற்று கருத்து இல்ல.
இது நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது நீதியரசர் எடுத்து பார்த்துட்டு, இதுல ஒரு வழக்கு கூட குண்டர் சட்டத்துக்கான முகாந்திரம் இல்லாத வழக்கு, நீங்கள் ஏதோ உள்நோக்கத்தோட குண்டர் சட்டம் போட்டிருக்கிறீங்க, நீங்களாக நீக்கிறீங்களா இல்லை நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஒரு வாரம் அவகாசம் வாங்கிட்டு இவர்களாகவே அரசாங்கமே என் மீதுன்றது குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்றது.
ம். ம். ம்.
இந்த அசிங்கம் இந்த திமுக அரசுக்கு தான் சேரும். குண்டர் சட்டம் போட்டீங்கல்ல, நீக்கினது உங்களுக்கு அசிங்கம் இல்லை, அதுதான் பண்ணாங்க.
ம். ஆமா, பின்வாங்குது.
அப்போ போராடினால் உங்களுக்கு குண்டர் சட்டம் வரைக்கும் போடுவோன்ற ஒரு எச்சரிக்கை மணியை தான் திமுக வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் கொடுத்துருக்குது.
ம். ஒவ்வொரு முறையும் அ ஒ அதாவது விவசாயிகள் தான் குறிவைக்கப்படுகிறார்கள். அதிகார வர்க்கத்தில் இருந்து பார்க்கும்போது, நீங்க தான் கிள்ளுக்கிரையாக தெரிகிறீர்கள் தெரிகிறீர்கள் அப்படின்ற அந்த அந்த பார்வை வந்து ஏன் ஏற்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த இந்த வாக்கரசியல் அதை விட்டுருங்க. அத அத ஓரமா வச்சுருவோம். இந்த பக்கம் பார்த்தோம்னா, உணவு உற்பத்தி செய்றீங்க. பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய வகையில உங்களுடைய தொழில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உங்களை மட்டுமே குறிவைப்பதற்கான காரணம் என்ன?
நிலம், நிலத்தின் மீது தான் இப்போ அனைத்து கார்பரேட்டுகளுக்கும் இல்லை அரசியல் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் நிலத்தின் மீது தான் இப்பொழுது குறி.
ம். ம்.
நிலம் விவசாயிகள் கிட்ட தான் இருக்குது.
ரைட்.
இந்த விவசாயிகள் தான் பிரிஞ்சு கிடக்கிறோம். இந்த விவசாயிகள் தான் அரசியல் அரசியலின் முழு சூட்சமத்தையும் தெரியாமல் பிரிஞ்சு கிடக்கிறோம்.
ம். ம்.
அப்போ விவசாயிகள்கிட்ட குறி வச்சோம்னா இதுக்கு சட்டம். நிலத்தை எடுக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி ஏழுல வந்து சிப்காட்டுக்காக நிலம் எடுக்கிறதுன்னு ஒரு சட்டம் இருக்குது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து நெடுஞ்சாலைகளுக்காக நிலம் எடுக்கிறதுன்னு சட்டம் இருக்குது. இப்படி சட்டங்களை வைத்து இந்த சட்டத்தின்படி நாங்கள் நிலம் எடுக்கிறோன்ற மாதிரி விவசாயிகள்கிட்ட நிலத்தை பிடுங்குவது மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வந்து விலை வந்து மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது அது வேற.
ரைட்.
அரசனுடைய அந்த பதிவில் இருக்கக்கூடிய கைட்லைன் வேல்யூன்னு சொல்லக்கூடியது அது ரொம்ப கீழே இருக்கும்.
குறைவு தான்.
அப்போ இவர்கள் இந்த கைட்லைன் வேல்யூல இருந்து தான் வந்து கொடுக்குறாங்க. பெயர் அளவில் சொல்லுவாங்க, நாங்கள் மார்க்கெட் வேல்யூல இருந்து மூன்று மடங்கு தருகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
யார் மார்க்கெட் விலையில வந்து இந்த நிலங்களை பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க?
இல்ல. எந்த இல்ல எந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ் போனாலும் அதானே.
அப்ப யார் மக்களையே நீங்க குற்றம் சொல்லிடுவீங்க. அப்போ இவர்கள் வாங்கக்கூடிய, இவர்கள் சம்பாதிக்க, சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மார்க்கெட் வேல்யூல அதிகமாக கொடுத்துட்டு கைட்லைன் வேல்யூ படி நான் ஒரு கோடிக்கு தான் இந்த சொத்தை வாங்கினேன், ஆனா நூறு கோடி கொடுத்து வாங்கியிருப்பாங்க.
ம். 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 ஆமா, ஆமா.
அப்படி பண்றதுக்காக இதை இதை வச்சுக்கிட்டு இந்த விவசாயிகள்ட்ட இருந்து நிலத்தை பிடுங்கும் பொழுதும் இந்த கைட்லைன் வேல்யூல இருந்து அந்த நிலத்தை பிடுங்குறாங்க.
ம்.
இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அப்போ எந்த புறம் போனாலும் விவசாயிகள் தான் இன்னைக்கு சூறையாடப்பட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒட்டுமொத்த கார்பரேட்டுகளுக்கும் இவர்களுக்கும் விவசாய நிலத்தின் மீது தான் கண். இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலையை நோக்கி தமிழகம் போய்கிட்டு இருக்குது.
ம்.
ஒட்டுமொத்தமாக தொழில் வளர்ச்சிங்கிற பேர்ல வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உதவாத தொழிற்பேட்டைகளை கொண்டு வந்து அமைக்கிறது வந்து இது வந்து மிக மிக ஆபத்தானது.
ம். ம்.
விவசாயிகளை வந்து விவசாய நிலங்களிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலை வந்து நடந்துட்டு இருக்குது.
ம்.
இது மிகப்பெரிய அளவில் உணவு பஞ்சத்தை வந்து உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். இதே மாதிரி போய்கிட்டு இருந்தாங்க.
பரந்தூர் விமான நிலையம், அதற்காக நிலங்கள் எல்லாமே அ எடுத்துக்கொண்டு வராங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது அந்த போராட்டம் என்பதும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது.
பரந்தூர் போராட்டமும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது.
ம்.
இவர்கள் ஏதாவது ஒரு சில ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து விவசாயிகள் வந்து ஊசலாடிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து இவங்க அந்த நிலத்தை காசு கொடுத்து வாங்கிட்டு விவசாயிகள்லாம் நிலத்தை கொடுத்துட்டாங்க, இந்த போராட்டம் பண்ணுறவங்க கொஞ்சம் பேர் தான் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பிம்பத்தையும் வந்து கட்டமைக்கிற வேலையும் வந்து இவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம், ம், ம். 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 ம்.
இது இந்த பரந்தூருக்கு மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துல நிலம் எடுக்க போனாலும் இப்போ மேல்மா பகுதியில் சென்னையிலிருந்து வந்து சில மக்கள் வந்து வீட்டு மனைகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ரைட். ஆ.
அவங்க நூறு இரநூறு நபர்கள் இருக்கிறாங்க. அந்த நூறு இரநூறு நபர்கள்ட்ட வந்து சொல்லி அவர்களுக்கு வந்து நாங்கள் நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு பாருங்க, இரநூறு விவசாயிகள் வந்து நிலத்தை கொடுத்துட்டாங்க, இங்கே கம்மியான மக்கள் தான் வந்து போராடுறாங்க அப்படின்ற பொய்ப்பிம்பத்தை கட்டமைக்கிற வேலையும் இந்த அரசு பண்ணிட்டு இருக்கு.
ம், ம். ரைட். முழுக்க முழுக்க இது ஒரு நில அரசியலாக தான் நம்ம பார்க்கப்படுகிறது.
நில விவசாயிகளுக்கு எதிரான அரசியல் தான் வந்து அது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அனைத்து கட்சிகளுமே இந்த வேலை தான் பண்ணுது.
ம்.
அன்னைக்கு எட்டு வழிச்சாலையில் ஆரம்பிச்ச திமுக பாஜக கூட்டணியாக இருக்கட்டும், இன்னைக்கு இந்த இந்த சிப்காட் சம்பந்தமாக இருக்கக்கூடிய திமுக congress கூட்டணியாக இருக்கட்டும், ஆமா நிச்சயமாக அவர்கள் இவர்கள் திமுக congress இந்த இந்த எல்லாருமே வந்து விவசாயிகளுக்கு எதிரான வேலைகளை தான் தொடர்ந்து.
ம்ஹ்ம். அதிமுக பாஜக கூட்டணி. ம், ம். ம். இல்ல அடுத்து ஆட்சி ஆட்சி மாற்றம் திமுக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா இதுக்கான வி- தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் விவசாயிகள் ஓரணியில் திரண்டு விவசாயிகளுக்கான பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் விவசாயிகளுக்கான அந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வரும் வரைக்கும் இந்த மாதிரியான செயல்கள் நடக்கும்.
ம்.
அதனால் விவசாயிகள் அனைவரும் கட்சி, சாதி, மதம் கடந்து விவசாயிகள் என்ற ஒற்றை அடையாளத்தில் சேரணும் அப்படிங்கிறதான் இந்த உழவர் உரிமை இயக்கம் சொல்வதும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சொல்வதும் அதுதான் சொல்றோம்.
ம்.
அப்படி சேர்ந்து நின்று விவசாயிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் ஒலிக்க வைத்தால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
ம். ம். ம்.
அது கிடை அது நடக்காத வரை விவசாயிகளுடைய நிலங்கள் சூறையாடப்பட்டு கொண்டே தான் இருக்கும்.
தொடர்ச்சியாக இந்த விவசாயிகள் தொடர்பான அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லாம் கார்ப்பரேட்டுக்கு எதிராக முழக்கம் இட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒருவேளை இவர் முதலமைச்சராகவோ அல்லது ஏதோ ஒரு பிரதிநிதித்துவம் பெற்றுவிட்டால், அரசாங்கத்தில் அதிகார கையில் வந்துவிட்டால் இதெல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை இருக்கா?
சரி செய்வார்கள். ஆனால் அங்கேயும் விவசாயிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்.
ம்.
அந்த கட்சியிலும் வந்து எப்படி ஆண்கள் பெண்களுக்கு ஐம்பது ஐம்பது சதவீதம் தருகிறார்களோ அதே மாதிரி விவசாயிகளுக்கான பிரதிநிதித்துவத்திலும் அங்கு கொடுத்தார்களானால் நிச்சயமாக இந்த மாதிரியான சூழல் வராமல் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சார் ரெடினா சொல்லுங்க சார், ரோலிங் போயிடலாம். போலாமா சார்? நான் ரெடி. ரோலிங்.
Rolling.
Sir rolling ஆயிட்டு இருக்கு, ஆரம்பிக்கலாம் சார். சார்.